இப்போ விற்பனைக்கு வந்திருக்கிற ரெட்மியோட ஏழாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி கொண்ட ஃபோன், Samsungோட கேமரா சென்ட்ரிக் பட்ஜெட் ஃபோன், அதுக்கப்புறம் ஹானரோட நாங்களும் இருக்கோம்னு சொல்லிட்டு வந்திருக்க ஒரு ஃபோன். இந்த மூணு ஃபோனை பற்றி தான் இந்த வீடியோவில் சுருக்கமாக பார்க்க போகிறோம். இதில் முதல்ல ஹானரோட எக்ஸ் செவன் சின்ற ஃபோனை பார்க்க போகிறோம். இந்த Honor X seven C Snapdragon four gen two ப்ராசஸரில் operate ஆகுது. இந்த ஃபோனில் ஆறு புள்ளி எட்டு அங்குல எல்சிடி தொடுதிரை இருக்குது. நூற்றி இருபது ஹெர்ட்ஸ், எட்டு ஜிபி ரேம், இரநூத்தி ஐம்பத்தாறு ஜிபி ஸ்டோரேஜ் இருக்குது. ஐம்பது மெகா பிக்சல் மெயின் கேமரா, ரெண்டு மெகா பிக்சல் டம்மி கேமரா, அஞ்சு மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா இருக்குது. ஐயாயிரத்தி இரநூறு எம்ஏஹெச் battery, thirty five watt charger இருக்குது. ஃபோன் ஆண்ட்ராய்டு ஃபோர்டீனில் ஆப்ரேட் ஆகுது. இந்த வருஷம் கூட ஆண்ட்ராய்டு ஃபோர்டீன் வச்சு ஃபோனை கொடுக்கறது, அதுவும் வந்து ஆகஸ்ட் மாதத்தில் ஆண்ட்ராய்டு ஃபோர்டீனில் வச்சு ஃபோன் கொடுக்கறது ரொம்ப தைரியமான விஷயந்தான் ஹானர். இதில் ஒரே ஒரு வேரியன்ட் தான் இருக்குது, எட்டு ஜிபி ரேம், இரநூத்தி ஐம்பத்தாறு ஜிபி ஸ்டோரேஜ். இதோட விலை பதினஞ்சாயிரரூபா லான்ச் ப்ரைஸ்னு போட்டிருக்காங்க. அநேகமாக கொஞ்ச நாள் கழிச்சு இன்னொரு ஆயிரரூபா போல் இன்க்ரீஸ் ஆனாலும் ஆகலாம், வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ரெண்டாவதாக நம்ம பார்க்க போகிறது Samsungோட F thirty six. இந்த F thirty six phone Samsungோட ஓன் ப்ராசஸரான Exynos one three eight zero ப்ராசஸரில் operate ஆகுது. இந்த ஃபோனில் ஆறு புள்ளி ஏழு அங்குல அமோலெட் ஸ்க்ரீன் இருக்குது. நூற்றி இருபது hertz refresh rate, Corning Gorilla Glass Victus protection கொடுத்துருக்காங்க. மெயின் கேமரா ஐம்பது மெகா பிக்சல், வைட் ஆங்கிள் எட்டு மெகா பிக்சல், ரெண்டு மெகா பிக்சல் டம்மி கேமரா இருக்குது. இந்த ஃபோனில் பதிமூணு மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா இருக்குது. இந்த செல்ஃபி கேமராலையும் ஃபோர் கே வீடியோ எடுக்கலாம், மெயின் கேமராலையும் ஃபோர் கே வீடியோ எடுக்கலாம். டென் எயிட்டி பியில் மூணு கேமராக்குள்ளேயும் வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கும்போதே ஷூட் பண்ணும்போதே வந்து ஸ்விட்ச் பண்ண முடியும். இந்த ஃபோனில் ஐயாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி இருக்குது. இருபத்தஞ்சி வாட் வரைக்கும் சார்ஜிங் சப்போர்ட் பண்ணும். Samsung ஃபோன்றதால பாக்ஸில் சார்ஜர் கிடையாது. இதில் ரெண்டு வேரியண்ட் இருக்குது. ஆறு ஜிபி ரேம் நூற்றி இருபத்தெட்டு ஜிபி ஸ்டோரேஜ் வேரியண்ட் பதினேழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கும், எட்டு ஜிபி ரேம் நூற்றி இருபத்தெட்டு ஜிபி ஸ்டோரேஜ் வேரியண்ட் பத்தொம்போதாயிரம் ரூபாய்க்கும் கிடைக்குது. மூணாவதாக நம்ம பார்க்க போகிறது ஏழாயிரம் எம்ஏஹெச் பேட்டரியோடு வந்திருக்கிற ரெட்மியோட Redmi fifteen five G. இந்த Redmi fifteen five G Qualcomm Snapdragon six S gen three ப்ராசஸரில் operate ஆகுது. ஆறு புள்ளி ஒம்பது அங்குல எல்சிடி ஸ்க்ரீன் இருக்குது, நூற்றி நாற்பத்தி நாலு ஹெர்ட்ஸு. இந்த ஃபோன் ஆண்ட்ராய்டு ஃபிஃப்டீனில் ஆப்ரேட் ஆகுது. இதில் ஐம்பது மெகா பிக்சல் மெயின் கேமரா இருக்குது, செல்ஃபி கேமரா எட்டு மெகா பிக்சல் இருக்குது. இந்த Redmi fifteen ஃபோனோட முக்கியமான ஹைலைட் இதோட பேட்டரி. ஏழாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி கொடுத்துருக்காங்க. இது சிலிக்கன் கார்பைட் பேட்டரின்றதால ஏழாயிரம் எம்ஏஹெச்சாக இருந்தாலும் ஃபோனோட வெயிட் ரெண்டாயிரத்தி பத்து கிராமுக்குள்ளே இருக்குது.
Redmi fifteen five G மூணு வேரியண்ட்டில் வருது. ஆறு ஜிபி ரேம் நூற்றி இருபத்தெட்டு ஜிபி ஸ்டோரேஜ் வேரியண்ட் பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கும், எட்டு ஜிபி ரேம் நூற்றி இருபத்தெட்டு ஜிபி ஸ்டோரேஜ் வேரியண்ட் பதினாறாயிரம் ரூபாய்க்கும், எட்டு ஜிபி இரநூத்தி ஐம்பத்தாறு ஜிபி ஸ்டோரேஜ் வேரியண்ட் பதினேழாயிரம் ரூபாய்க்கும் கிடைக்குது.
ரீசெண்டாக லான்ச் ஆன இந்த ஃபோன்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த ரீசெண்டாக லான்ச் ஆன இந்த ஃபோன்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ஸாக சொல்லுங்கள். நான் பா சரவணன், இது Mobile Analyst Tamil. சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை லைக் பண்ணுங்கள். ஆசைக்கு அறிந்து கொள்வோம், தேவைக்கு வாங்குவோம்.